ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரோஸ் மில்க் சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. வீடியோக்குள்ளே 750 ml ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுருக்கேன். பன்னீர் ரோஸ் எடுத்துக்கோங்க. சர்க்கரை எடுத்துக்கோங்க. கலருக்காக பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ். நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்குறதுன்னா சேர்த்துக்கலாம், your choice. RO water எடுத்துக்கோங்க. ஒரு எம்டி பாட்டில் எடுத்துக்கோங்க. 100 கிராம் பன்னீர் ரோஸை சுத்தம் பண்ணி 2 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 750 ml RO வாட்டரை ஊற்றிக்கோங்க. 4 மணி நேரம் நல்லா ஊறணும். அது மீடியம் சைஸ் பீட்ரூட்டை தோல் சீவி மிக்சியில் ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. கேஸ் ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பன்னீர் ரோஸை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் உள்ள கலரெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிடும். நமக்கு அந்த பன்னீர் ஃப்ளேவர் ப்யூராக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பன்னீர் சென்ட்டு சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், your choice. 10 நிமிஷம் மினிமமாவது கொதிக்கணும். அப்போ தான் அந்த கலர் கிடைக்கும், அந்த ஸ்மெல் வரும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்ல கலர் கிடச்சிருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறணும். ஆறின உடனே அதை வடிகட்டி வச்சுக்கோங்க. 3 டீஸ்பூன் பீட்ரூட் சாறை சேர்த்துக்கோங்க. இங்கே கம்மியாக சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நான் டார்க்காக வேணுன்றதுக்காக 3 டீஸ்பூன் சேர்க்குறேன். 600 கிராம் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் கொதித்தா போதும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறட்டும்.
ஆறுன உடனே நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கோங்க. Rose milk syrup ready. Rose milk syrup ready. Rose milk syrup product செஞ்சு பாருங்கள், கமெண்ட் கொடுங்க. ரோஸ் மில்க் சிரப் ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டீஸ் பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.